போர் மாட்டேடா எடுடா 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 அண்ணா அண்ணா இது பா ப்ளீஸ் அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா ஏத்து அண்ணா இது நான் மட்டும் நான் மட்டும் நீங்க பாருங்க அண்ணா ப்ளீஸ் அண்ணா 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 ஹாஹா ஹாஹா ஏய்

பத்திர பரீர நீங்க நோட்ரி நான் இவ்வளோ મોટો ગાડો વન ચડાવે એ તો વન ચડાવે સર કાકા ઓર માર સર ટીમ માર સર ઓર